welfare trusts sponsors support me together with us with our best days helpless children's elderly help help in disaster help with disabled people planting and protecting trees saving of palms seeds help self-employment assistance encouragements and protecting of the dead Educating youth, educational help, training for students, incentive for workers, medical aid and medical camp, employment visionless assistance, blood donors help, blood donate camp, eye donation, body donation, donation of body, registration through camp, help for up original people and etc. Food Each of the contribution will be provided with ATG tax deductible received. star Warriors welfare trust 1280G tax free ஜி thank ஃப்ரீ நைன் டபுள் ஜீரோ த்ரீ welfare ஒன் ஃபோர் எயிட் ஃபோர் தேங்க்யூ ஸோ மச் ஸ்டார் வாரியர்ஸ் ட்ரஸ்ட் நட்சத்திர அறக்கட்டளை உங்களின் சிறப்பான நாட்களை எங்களுடன் இணைந்து ஆதரவற்ற குழந்தைகளுக்கான உதவி முதியோர் உதவி பேரிடர் காலத்தில் உதவி நோயாளிகளுக்கான உதவி மாற்றுத்திறனாளிகள் உதவி மரக்கன்றுகளை நடுவது மற்றும் பாதுகாப்பது விதைகளை சேமிப்பது பனை விதை நடுவது பனை மரங்களை பாதுகாப்பது மாணவர்களுக்கான பயிற்சி பெண்களுக்கான உதவி சுய தொழில் உதவி சேவையாளர்களை ஊக்குவிப்பது மற்றும் பாதுகாப்பது இறந்த உடல்களை நல்லடக்கம் செய்வது இளைஞர்களை ஊக்கம் வைப்பது கல்வி உதவி மாணவர்களுக்கான பயிற்சி மாணவர்களுக்கான ஊக்கம் உதவி தொழிலாளர்களுக்கான உதவி மருத்துவ உதவி மற்றும் மருத்துவ முகாம் வேலைவாய்ப்பு பார்வை குறைபாடுடையோர் உதவி இரத்த தான கொடையாளர்கள் உதவி இரத்த தான முகாம் தானம் உடல் தானம் உடல் உறுப்புகள் தானம் முகாமின் மூலம் பதிவு செய்து பழங்குடியின மக்களுக்கான உதவி மற்றும் பல உண பல உணவு தேவைகளுள்ள நபர்களுக்கான உணவு வழங்கி கொண்டாடு கொண்டாடு கொண்டாடுகின்றனர் தங்களின் ஒவ்வொரு பங்களிப்பிற்கும் எயிட்டி ஜி வரிவிலக்கு ரசீதியும் வழங்கப்படும் ஸ்டார் வாரிஸ் வெல்ஃபேர் ட்ரஸ்ட் டுவெல் ஏ எயிட்டிஜி டேக்ஸ் ஃப்ரீ நைன் டபுள் ஜீரோ த்ரீ நைன் ஒன் ஃபோர் எயிட் ஃபோர் ஸோ மச் அனைவருக்கும் வணக்கம் ஸ்டார் வாரியர்ஸ் வெல்ஃபேர் ட்ரஸ்ட் இந்த ட்ரஸ்ட்டோட முக்கியமான நோக்கம் பார்த்திங்கன்னா உயிர்களை காப்போம் மனித நேயத்தை போற்றுவோம் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மனித நேயத்திற்காக மனித உரிமைக்காக மனித மனிதர்களுக்காக பல பல இலவச சேவைகளையும் செய்து வருகின்றது அப்படி பார்க்கும்போது அவங்க செய்கிற முக்கியமான சேவைகள் பார்த்திங்கன்னா அந்த ஆதரவற்ற குழந்தைகளுக்கான உதவி முதியோர்களுக்கான உதவி நோயாளிகளுக்கான உதவி மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவின்னு ச பல உதவிகளையும் செஞ்சு வராங்க அது மட்டும் இல்லாமல் இயற்கை அன்னையை பாதுகாக்கும் விதத்தில் மரக்கன்றுகளை நடுவதும் நடுவது மட்டும் இல்லாமல் அதை பாதுகாத்து வருவதும் பண விதைகளை நடுவது பாதுகாப்பது இப்படியும் நாங்கள் சேவை செஞ்சுட்டு வந்துட்ருக்காங்க ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா படிக்கும் மாணவர்களுக்காக கல்வி உதவி தொகை அப்புறம் அவர்களுக்கு வேண்டிய பயிற்சிகள் கொடுக்கறது ஸோ அந்த மாதிரியும் அப்புறம் கணவனால் கைவிடப்பட்ட பெண்களுக்கும் கணவர் இழந்த பெண்களுக்காக சுயதொழில் தொழில் உதவி இது மாதிரி சேவைகளும் செய்து வருகிறார்கள் அதே இறந்த ஊடல்களை வந்து நல்லடக்கம் செய்தும் வருகின்றார்கள் அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம மனிதர்களுக்காக மருத்துவ உதவி செய்கிறது மருத்துவ உதவியில் முகாம் கண் சிகிச்சை முகாம் இரத்த தான முகாம் சொல்லி பல முகாம்களையும் செய்து இலவசமாக செய்து கொண்டு வருகின்றோம் அது மூலமாக கண் தானம் உடல் தானம் உடல் உறுப்பு தானம் உணவு தே இந்த மாதிரி தானங்களும் செஞ்சுட்டு வராங்க இந்த சேவையில் ஸோ மாதிரி அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளோட சாலையோரத்தில் இருக்கிற உணவு இல்லாதவங்களுக்கு உணவு அழிச்சிக்கிட்டும் வராங்க ஸோ இந்த ஸ்டார் வரைசது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பல விதமான மனிதர்களுக்காக நிறைய சேவைகளும் செய்து வராங்க உங்களால் முடிஞ்ச இந்த சேவையில் உங்களுடைய பங்களிப்புனே நீங்கள் கொடுக்கணுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒன்று உங்களால் முடியுமுன்னா சேவையாகவும் வந்து நீங்கள் இதில் பங்களிப்புக்கலாம் கை கொடுக்கலாம் இல்லை என்னால் பணம் தான் ஒரு டிஸ்ட்ரிபியூட் பண்ண முடியும்னா நீங்கள் பணம் கூட உங்களால் முடிஞ்சதை செய்யலாம் இதில் இருந்து டுவல் ஏ எயிட்டி ஜி டேக்ஸ் ஃப்ரீயும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் ஸோ அக்கௌண்ட் நம்பர்ஸும் உங்களுக்கு வேணும்னாலும் இதில் நான் உங்களுக்கு சொல்கிறேன் நோட் பண்ணிக்கோங்க ஸோ அக்கௌண்ட்ஸ்லேயும் நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம் என் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ் வந்து எயிட் ஃபோர் ஒன் நைன் ஜீரோ ஒன் டபுள் ஜீரோ டபுள் ஜீரோ டபுள் ஜீரோ த்ரீ டபுள் எயிட் ஸோ ஐஎஃப்எஸ் கோடு பிஏஆர் பிஓவிஜேடிஏஎம்பி ஸோ உங்களுடைய சேவைகளை எப்படியாக இருந்தாலும் எங்களுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும் இந்த சேவையில் வந்து நீங்களும் உங்களோட பங்களிப்பினை கொடுத்து இதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக விரும்புகிறோம் நன்றி வணக்கம் தேங்க் யூ அனைவருக்கும் வணக்கம் ஸ்டார் வாரியர்ஸ் வெல்ஃபேர் ட்ரஸ்ட் இந்த ட்ரஸ்ட்டோட முக்கியமான நோக்கம் பார்த்தீங்கன்னா உயிர்களை காப்போம் மனித நேயத்தை போற்றுவோம் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மனித நேயத்திற்காக மனித உரிமைக்காக மனித மனிதர்களுக்காக பல பல இலவச சேவைகளையும் செய்து வருகின்றது அப்படி பார்க்கும்போது அவங்க செய்கிற முக்கியமான சேவைகள் பார்த்திங்கன்னா அந்த ஆதரவற்ற குழந்தைகளுக்கான உதவி முதியோர்களுக்கான உதவி நோயாளிகளுக்கான உதவி மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவின்னு ச பல உதவிகளையும் செஞ்சு வராங்க அது மட்டும் இல்லாமல் இயற்கை அன்னையை பாதுகாக்கும் விதத்தில் மரக்கன்றுகளை நடுவதும் நடுவது மட்டும் இல்லாமல் அதை பாதுகாத்து வருவதும் பண விதைகளை நடுவது பாதுகாப்பது இப்படியும் நாங்கள் சேவை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா படிக்கும் மாணவர்களுக்காக கல்வி உதவித்தொகை அப்புறம் அவர்களுக்கு வேண்டிய பயிற்சிகள் கொடுக்கறது ஸோ இந்த மாதிரியும் அப்புறம் கணவனால் கைவிடப்பட்ட பெண்களுக்கும் கணவர் இழந்த பெண்களுக்காக சுயதொழில் தொழில் உதவி இது மாதிரி சேவைகளும் செய்து வருகிறார்கள் அதே இறந்த ஊடல்களை வந்து நல்லடக்கம் செய்தும் வருகின்றார்கள் அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம மனிதர்களுக்காக மருத்துவ உதவி செய்கிறது மருத்துவ உதவியில் முகாம் கண் சிகிச்சை முகாம் இரத்த தான முகாம் சொல்லி பல முகாம்களையும் செய்து இலவசமாக செய்து கொண்டு வருகின்றோம்